கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. நாம் படித்ததான இந்த சங்கீதத்திலே இரண்டாம் வசனத்தை வாசியுங்கள்.
என் விண்ணப்பம் உமக்கு முன்பாக தூபமாகவும்
என் விண்ணப்பம் உமக்கு முன்பாக தூபமாகவும்
என் கையெடுப்பு அந்தி பலியாகவும் இருக்க கடவது.
என் கையெடுப்பு அந்தி பலியாகவும் இருக்க கடவது. அல்லேலூயா, அல்லேலூயா. என் விண்ணப்பம் உமக்கு முன்பாக தூபமாய் இருப்பதாக. தூபம், தூபம் என்றால் ஆண்டவரை அறியாத ஜனங்களுக்கும் தெரியும், அறிந்த ஜனங்களுக்கும் தெரியும். முதலாவது அதை எழுத்தின்படி நாம் பார்த்து விடுவோம். இந்த தூபம் என்று சொல்லுகிறது உலகத்திலே மற்ற மதத்தினரும் இதை பின்பற்றுகிறார்கள். என்ன செய்கிறார்கள்? அவர்கள் தங்கள் தெய்வங்களுக்கு தூபம் காட்டுகிறார்கள். எதை வைத்து காட்டுகிறார்கள் என்று அந்த மற்ற மார்க்கத்தில் இருந்தவர்களுக்கு சிலருக்கு தெரியும். அவர்கள் என்ன செய்கிறார்கள்? தெய்வத்திற்கு தூபம் காட்டுகிறார்கள். சில நேரங்களிலே வீடுகளிலும் தூபம் ஏற்ற ஏற்ற ஏற்றப்படுகிறது. தூபம் ஏற்றி அது என்ன செய்யணும், அந்த வாசனை அது முகரக்கூடியதாகவும் விரும்பக்கூடியதாகவும் அது இன்பமானதாகவும், அந்த தூபம் ஏற்றப்பட்டிருக்கும் பொழுது அங்கே ஒரு பக்தி பரவசம் அங்கே காணப்படுகிறதை நாம் பார்த்திருக்கிறோம், நாம் கேட்டிருக்கிறோம். சாலைகளிலே நடந்து போகும்போது கூட இப்படிப்பட்டதான அந்த தூப வர்க்கங்களை ஏற்றுவார்கள். இப்படி செய்வது எல்லா இடத்திலும் தெய்வத்துக்காக காட்டப்படுகிற தூபம். இந்த தூப வர்க்கம் காட்டுகிறதுனுடைய ஒரு நோக்கம் உண்டு. இந்த தூபம் எதற்காய் காட்டுகிறார்கள் என்கிற அந்த நோக்கம் உண்டு. ஆனால் அந்த நோக்கத்தை இன்றும் அநேகருக்கு அது தெரியவில்லை. ஏன் தூபம் காட்டுகிறோம் என்ற அந்த நோக்கம் அநேகருக்கு தெரியவில்லை. நம்முடைய யெகோவா தேவனுக்கும் என்ன செய்தார்கள் என்றால் தூபம் காட்டினார்கள். அதை எங்கே காட்டினார்கள்? கூடாரத்திலே காண்பித்தார்கள். சாலமோன் கட்டின தேவாலயத்திலே தூபம் காட்டினார்கள். ஆஹ் யாத்திராகமத்தின் புஸ்தகத்தை முப்பதாம் அதிகாரத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். யாத்திராகமத்தின் புஸ்தகம் முப்பதாம் அதிகாரம் எட்டாம் வசனத்தை வாசியுங்கள்.
உங்கள் தலைமுறை தோறும் கர்த்தருடைய சந்நிதியில் காட்ட வேண்டிய நித்திய தூபம் இதுவே.
ம் ஆ உங்கள் தலைமுறை தோறும் கர்த்தருடைய சந்நிதியில் காட்ட வேண்டிய தூபம் இதுவே. தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தருடைய சந்நிதியிலே வந்து நீங்கள் காட்ட வேண்டிய தூபம் இது. ஒரு தூப பீடம் செய்ய வேண்டும். அந்த தூப பீடத்திலே அந்த தூபத்தை போட வேண்டும். அதை கொண்டு வந்து கர்த்தருடைய சந்நிதியிலே கர்த்தருக்காக அந்த தூபத்தை காண்பிக்க வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதே அதிகாரம் முப்பத்தி நான்காம் வசனத்தை வாசியுங்கள்.
பின்னும் கர்த்தர் மோசேயை மோசேயை நோக்கி, சுத்த வெள்ளை போளமும்
ஆ ஆ சுத்த வெள்ளை. இந்த தூப வர்க்கம் எப்படி செய்ய வேண்டும் என்று சொல்லியிருக்கிறது. சுத்த வெள்ளை போலம்.
வெள்ளை போளமும்
பின்னாடி சொல்லுங்க, எதை? சுத்தமான வெள்ளை போலமும். அடுத்தது குங்குளியும் குங்குளியமும் ஆ அல்பான் பிசுனுமாகிய என்ன வர்க்கம்?
குங்கிலியமும் அல்பான் பிசினுமாகிய கந்த வர்க்கங்களையும்
கந்த வர்க்கம். இந்த கந் இதெல்லாம் இதெல்லாம் இப்ப சொல்லப்பட்டதான இந்த பொருட்கள் எல்லாம் எப்படிப்பட்ட பொருட்கள் என்றால் அது வாசனை நிறைந்த பொருட்கள். அல்லேலூயா. இந்த அந்த வெள்ளை போலம்,
குங்கிலியம், அல்பான்
குங்குளியம், ஆல்பான் பிசின், இது கந்த வர்க்கம், இதெல்லாம் என்னன்னா வாசனை தரக்கூடிய ஒரு அருமையான கடவுளால் சிருஷ்டிக்கப்பட்டதான அந்த பொருட்கள். இந்த பொருட்கள் என்ன செய்யணும், இதை தீயில் இடும் பொழுது, இதை நெருப்பிலே போடும் பொழுது அதிலிருந்து வாசனை வரும். சில பொருட்களை எரிக்கும் போது, இப்ப பிளாஸ்டிக் பொருளை எரிக்கும் போது அந்த நாற்றம் தாங்க முடியாது, அது நம்மால் சுவாசிக்க முடியாது. ஆனால் இந்த பொருளை நீங்கள் எரிக்கும் போது இன்னும் கொஞ்ச நேரம் அங்கே இருக்கலாமா என்பது அளவுக்கு இது வாசனையை கொண்டு வருகிறதா இருக்கிறது. அல்லேலூயா. ஆ படிங்க டீச்சர், அதை படி.
சுத்தமான சாம்பிராணியையும்
அடுத்தது எதை போடணுமா?
சாம்பிராணி
சுத்தமான சாம்பிராணியையும் ஆ எடுத்து
சம நிறையாக எடுத்து தைலக்காரன் செய்கிறது போல அதற்கு பரிமளமேற்றி
ஆ அதுக்கு இன்னும் கொஞ்சம் வாசனையை என்ன செய்யணும்? ஏற்கனவே அது வாசனை உள்ளதுதான், இன்னும் கொஞ்சம் வாசனையை ஏற்றி ஆ
துப்புரவான பரிசுத்த தூப வர்க்கமாக்கி
ஆ துப்புரவான பரிசுத்தமான தூப வர்க்கமாக்கி அதை கொஞ்சம் எடுத்து பொடியாக இடித்து நான் உன்னை சந்திக்கும்
அதில் கொஞ்சம் எடுத்து பொடியாக இடித்து நான் உன்னை சந்திக்கும் ஆசரிப்பு கூடாரத்தில் இருக்கும்
ஆசரிப்பு கூடாரத்தில் இருக்கும்
சாட்சி சந்நிதியில் வைப்பாயாக.
சாட்சி சரி. பார்த்தீர்களா? ஆண்டவர் சந்திக்கிற இடத்துல இந்த தூபத்தை காட்ட வேண்டும். இந்த தூபத்தை காட்டும் பொழுது ஆண்டவர் அதை முகருவார், அந்த வாசனையை ஏற்றுக்கொள்வார். அது அவருக்கு எப்படி இருக்கும் தெரியுமா? சந்தோஷமா இருக்கும், அது மகிழ்ச்சியா இருக்கும். இதை தான் என்ன செய்கிறார்கள் இன்றைக்கு தெய்வங்களுக்கு தூபம் காட்டுகிறார்கள். சரி, நீதிமொழிகள்ல இருபத்தி ஏழாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனமா பாருங்க பார்க்கலாம், படிங்க.
பரிமள தைலமும்
ஆ பரிமள தைலமும் சுகந்த தூபமும்
சுகந்த தூபமும் இருதயத்தை களிப்பாக்குவது போல
இருதயத்தை என்ன ஆக்குமா?
களிப்பாக்கும்.
சந்தோஷப்படுத்தும், சந்தோஷப்படுத்தும். பரிமள தைலமும் சுத்தமான அந்த தூப வர்க்கமும் இதை முகரும் பொழுது இருதயமே சந்தோஷமாயிரும். இதுக்காக தான் என்ன செய்கிறார்கள் என்றால், ஆண்டவரை சந்தோஷப்படுத்துகிறதுக்காக தூபம், ஆண்டவரை சந்தோஷ இருதயத்தை சந்தோஷப்படுத்துகிறதற்காக இந்த தூப வர்க்கங்கள் எல்லாம் என்ன செய்யப்படுகிறது? கொடுக்கப்படுகிறது. இன்னொரு வசனம், உன்னத பாட்டு நாலாம் அதிகாரம் பதினாலாம் வசனத்தை வாசியுங்கள்.
நலதமும் நலதமும் குங்குமமும் வசம்பும் லவங்கமும் சகலவித தூப மர தூபவர்க்க மரங்களும்
திரும்பி படிமா. நலதமும் குங்குமமும் வசம்பும் லவங்கமும் சகல விதமான தூபவர்க்க மரங்களும் வெள்ளை போல செடிகளும் சந்தன விருட்சங்களும்
மரங்களும் வெள்ளை போல செடிகளும் சந்தன விருட்சங்களும் சகலவித கந்தவர்க்க செடிகளும் உள்ள சிங்கார வனமாயிருக்கிறது.
ஆ முல்ல சிங்கார வனமாயிருக்கிறது. எது? ஒரு வசனம் முன்னாடி படி பார்ப்போம்.
உன் தோட்டம்
என் யாருடைய தோட்டம்? நேசருடைய தோட்டம். அந்த நேசருடைய தோட்டம் எது தெரியுமா? நீங்களும் நானும் தான் அந்த தோட்டம். அல்லேலூயா, அல்லேலூயா. யாரு அந்த தோட்டம்? அவருடைய மணவாட்டி தான், அவருடைய சபை தான், அவருடைய பிள்ளைகள் தான். நாம தான் அது, நாம தான் அவங்க, நாம தான் அவர்கள். தேவனுடைய பிள்ளைகளே நாம தான். நாம எப்படி இருக்கணுமா தெரியுமா? திரும்பி படிமா, திரும்பி.
நலதமும்
நாம தான் நல்லதமா இருக்கணும். அல்லேலூயா. நாம் தான் எப்படி இருக்க வேண்டும்? நல்லதமாக இருக்க வேண்டும். நம்மை எரித்தால் என்ன வர வேண்டும்? வாசனை வர வேண்டும். அல்லேலூயா. நம்மை உடைத்தால் என்ன வர வேண்டும்? வாசனை வர வேண்டும். செண்டு பாட்டில உடைச்சா வாசனை தான் வரணும். இதே போல உங்களை என்னையும் உடைச்சா வாசனை தான் வரும். அல்லேலூயா. ஆஹ் படிமா. அடுத்தது குங்குமம்.
குங்குமமும்
நாம தாங்க குங்குமம், நாம தான் குங்குமம். அடுத்தது வசம்பு.
வசம்பும்
வசம்பும் நல்லா வாசனையா தான் இருக்கும். வசம்பும். அடுத்தது லவங்கமும் எப்படிதான் இருக்கும்?
லவங்கமும்
சாப்பாட்டுக்கு என்ன பண்றோம்? போடுறோமா இல்லையா? அடுத்தது
சகலவித தூபவர்க்க மரங்களும்
ஆஹ் மரம். அந்த மரம் எல்லாம் நாம தான். ஆஹ் ஆஹ் நாம தான் சந்தன விருட்சம்.
வெள்ளைப்போள செடிகளும் சந்தன விருட்சங்களும்
அல்லேலூயா. நீங்கெல்லாம் என்ன விருட்சம்? நெல்சிமான் என்ன விருட்சம்? என்ன விருட்சம்? யாரு? அல்லேலூயா. என்ன விருட்சம்? சந்தன விருட்சம். பக்கத்துல போனாலே என்ன பண்ணும்? வாசனை வரும். அல்லேலூயா, அல்லேலூயா. பக்கத்துல போனாலே வாசனை வரும். ஆ, படிங்க.
சகலவித கந்தவர்க்க செடிகளும் உள்ள சிங்காரவனமாயிருக்கிறது.
சங் சிங்காரவனமாய் இருக்கிறது. அல்லேலூயா, அல்லேலூயா. நம்ம எல்லாம் இப்படி இருக்கிறோம் தேவனுடைய பிள்ளைகளே. நம்ம எல்லாம் இப்படிதான் இருக்கிறோம், இப்படிதான் இருக்கணும், இப்படிதான் நம்ம செய்யணும், இப்படிதான் நம்ம என்ன செய்யணும், வாழணும். ஆண்டவராகிய இயேசுவுக்கு கூட உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும் என்னென்னத்தை கொண்டு போய் காணிக்கையா வச்சாங்க. மத்தேயு இரண்டாம் அதிகாரத்துல பொன்னும் வெள்ளியும் தூபவர்க்கத்தையும் கொண்டு போய் ஆண்டவருக்கு காணிக்கையா வைத்தார்கள். இப்ப நான் சொல்றேன், உங்களையும் என்னையும் இயேசுவுக்கு கொண்டு போய் காணிக்கையா என்ன செய்யணும், வைக்கணும். நம்மை காணிக்கையாக ஆண்டவருக்கு ஒப்பு கொடுக்க வேண்டும். நம்மையே தேவனுக்கு காணிக்கையாக ஒப்பு கொடுக்கணும். அது சுகந்த வாசனையான காணிக்கையாக ஒப்பு கொடுக்கணும். அப்படி ஒரு வசனம் இருக்கு. ஆஹ் ஸ்தோத்திரம். எபேசியர் இல்லையா? எபேசியர் ஐந்துல படிங்க பார்ப்போம். ஒன்னாம் வசனமே தான் வரும் பாருங்க.
ஆதலால் நீங்கள் பிரியமான பிள்ளைகளைப் போல தேவனை பின்பற்றுகிறவர்களாகி கிறிஸ்து நமக்காக தம்மை தேவனுக்கு சுகந்த வாசனையான காணிக்கையாகவும் பலியாகவும் ஒப்பு கொடுத்து நம்மில் அன்பு கூர்ந்தது போல நீங்களும் அன்பிலே நடந்து கொள்ளுங்கள்.
ஆ ஆ ம் ஆ ஆ ஆ ஆ பாத்தீங்களா? கிறிஸ்து தன்னை தேவனுக்கு சுகந்த வாசனையான காணிக்கையாய் ஒப்பு கொடுத்தார்.
சுகந்த வாசனை.
அல்லேலூயா, அல்லேலூயா. நீங்களும் அப்படி வாசனையான காணிக்கையா ஆண்டவருக்கு உங்களை ஒப்பு கொடுத்துருங்க. ஆண்டவருக்கு பிதாவுக்கு ஒப்பு கொடுத்துருங்க. அப்படிதான் ஒப்பு கொடுக்கணும் தேவனுடைய பிள்ளைகளை. அப்படி நம்ம செய்யணும். சரி, இப்போ நம்ம விஷயத்துக்கு வருவோம், காரியத்துக்கு வருவோம். ஆஹ் நாம சங்கீதத்துல படிச்ச வசனம் என்ன சொல்லுது? என்னுடைய விண்ணப்பம் உமக்கு முன்பாக தூபமாய் வருவதாக. அல்லேலூயா, அல்லேலூயா. நம்முடைய ஜெபம் எப்படி இருக்கணுமா தெரியுமா? எப்படி இருக்கணும்? வாசனையா இருக்கணும், அது மகிமையா இருக்கணும், ஆண்டவருடைய இருதயத்தை சந்தோஷப்படுத்துகிறதா இருக்கணும், ஆண்டவர் மகிழுகிறதா இருக்கணும். அப்படி இருக்கணுமா நம்ம ஜெபம்?
நம்ம ஜெபம் எப்படி இருக்கணும்? மகிழ்கிறதா இருக்கணும், வாசனை வீசுறதா இருக்கணும், அது தூபமா இருக்கணும், அது ஆண்டவருடைய சந்நிதியில இருக்கணும், ஆண்டவர் பக்கத்துல இருக்கும்போது இருக்கணும். அந்த ஜெபத்தை கேட்கும் போதே, நம்ம வாயிலிருந்து புறப்படுகிற ஜெபத்தை கேட்கும் பொழுதே ஆண்டவர் அந்த ஜெபத்தை முகரணும். அல்லேலூயா. நம்முடைய வேண்டுதலை கேட்கும் போதே முகரணும். அதுலயே வாசனை இருக்கணும். அதுலயே ஆண்டவருடைய நாமம் என்ன செய்யணும் தெரியுமா? மகிமைப்படணும். ஹல்லேலூயா. நம்ம வாயை திறந்தாலே ஆண்டவருக்கு வாசனையா இருக்கணும். நம்முடைய இருதயத்தை திறந்தாலே வாசனையா இருக்கணும். நம்முடைய பேச்சே ஆண்டவருக்கு வாசனையா இருக்கணும். பவுல் ஒரு இடத்துல சொல்றாரு, எங்களை எல்லா இடங்களிலும் வெற்றி சிறக்க பண்ணி அவரை அறிகிற அறிவின் வாசனையை வெளிப்படுத்துகிற தேவனுக்கு ஸ்தோத்திரம். அல்லேலூயா. அவரை அறி வாசனையை வெளிப்படுத்துகிறார். பவுல் வாசனையாயிருந்தார். இயேசுவுக்கு நற்கந்தங்களாயிருந்தார். சீஷர்கள் வாசனையாயிருந்தார்கள். நீங்களும் நானும் வாசனையாயிருக்கணும். இருக்கிற இடத்தில் வாசனையாயிருக்கணும். நீங்களும் நானும் வாசனை வீசுகிற திரவியங்களாய் இருக்கணும். அப்படிதான் ஆண்டவர் விரும்புகிறார். அப்படிதான் ஆண்டவர் நம்மிடத்துல எதிர்பார்க்கிறார். நம்முடைய ஜெபங்களும் அப்படிதான் இருக்கணும். நம்முடைய ஜெபம் எப்படி இருக்கக்கூடாது தெரியுமா? ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் முதலாம் அதிகாரம் பதிமூணாம் வசனத்தை வாசிங்க.
இனி வீண் காணிக்கைகளை கொண்டு வர வேண்டாம்.
ஆண்டவர் சொல்றாரு, வாசனை இல்லாத காணிக்கை தான் என்ன காணிக்கை? வீண் காணிக்கை. வீண் காணிக்கைகளை கொண்டு வராதிருங்கள்.
தூபங்காட்டுதல் எனக்கு அருவருப்பாய் இருக்கிறது.
நீங்க தூபம் உங்க வாசனைய கேட்டா எனக்கு அருவருப்பாரு. அப்படின்னா என்ன அர்த்தம்? நான் ஆண்டவருக்கு கெட்ட பேரை உண்டாக்கி, நானும் கெட்ட பேரை எடுத்து, நானும் ஒரு ஒரு திருடன்னு பேர் எடுத்து, நான் ஒரு மோசமானவன் பேர் எடுத்து, நான் வந்து ஆண்டவரை துதிச்சா ஆண்டவர் சொல்லுவாரு, இந்த தூபம் எனக்கு வேண்டாம், இந்த ஜெபம் எனக்கு வேண்டாம், நீ நல்ல பேர் எடுத்து வந்து ஜெபம் பண்ணு மகனே, நீ நல்ல பேர் எடுத்துட்டு வந்து ஜெபம் பண்ணு, நல்ல செயலை செஞ்சுட்டு வந்து ஜெபம் பண்ணு, இந்த உலகத்துல நீ மகிமையா வாழ்ந்துட்டு வந்து எனக்கு ஜெபம் பண்ணு. நீ ஏமாத்தி சம்பாரிச்சு கொண்டு வந்து காணிக்க கொடுத்தா அவன் காணிக்க வேண்டாம். அங்க ஒருத்தன் திட்டிட்டு இருக்கிறான், படுபாவி என்னை ஏமாத்திட்டான், அவன் திட்டுறான். இந்த காணிக்கையிலே வாசனை இல்லை, இந்த காணிக்கையிலே வாசனை இல்லை, இந்த ஜெபத்திலே வாசனை இல்லை.
இன்னொரு இடத்துல சொல்லியிருக்கோம், அக்கிரம சிந்தை கொண்டிருந்தேன் ஆனால் ஆண்டவர் என் ஜெபத்தை கேட்க மாட்டார். அல்லேலூயா. என்ன சிந்தை இருக்கக்கூடாது? அக்கிரம சிந்தை இருக்கக்கூடாது. ஆண்டவருக்கு பிரியமில்லாத சிந்தையோடு ஜெபம் பண்ணுனா அதுக்கு பேரு தூபம் இல்லை, அது நாற்றம், அது நாற்றம். இப்ப படிங்க ஏசாயாவில.
நீங்கள் அக்கிரமத்தோடே ஆசரிக்கிற மாத பிறப்பையும் ஓய்வு நாளையும் சபை கூட்டத்தையும் நான் இனி சகிக்க மாட்டேன்.
ஆ மாத பிறப்பையும் ஓய்வு நாளையும் சபை கூட்டத்தையும் என்னால சகிக்கவே முடியல. ஏன் ஆண்டவருக்காக தானே சபை கூடுறாங்க, ஆனா ஆண்டவரால சகிக்க முடியலையா? என்ன தேவனுடைய பிள்ளைகளை எப்படி இருக்கு? அதனால சுத்த இருதயத்தை என்னில் சிருஷ்டியும், நிலைவரமான ஆவியை என் உள்ளத்திலே புதுப்பியும். என் வேண்டுதல் உமக்கு பிரியமானதா இருக்கணும். கர்த்தாவே, என் வாயின் வார்த்தைகளும் என் இருதயத்தின் தியானமும் உம்முடைய சமூகத்தில் பிரீதியாயிருப்பதாக. உம்முடைய சமூகத்துல பிரியமாயிருக்கணும் ஆண்டவரே. ஆண்டவருக்கு உகந்த விண்ணப்பமாயிருக்கணும். இத தூபமாக அங்க போய் சேரும். சரி, சில வசனங்களை வாசித்து முடிச்சிருவோமா? வெளிப்படுத்தின விசேஷம் எட்டாம் அதிகாரம் மூணு நாலு வசனங்களை வாசிங்க.
வேறொரு தூதனும் வந்து தூபங்காட்டும் பொற்கலசத்தை பிடித்து பலிபீடத்தின் படியிலே நின்றான்.
ஆ ஆ ஆ
சிங்காசனத்திற்கு முன்பாக இருந்த பொற்பீடத்தின் மேல் சகல பரிசுத்தவான்களுடைய ஜெபங்களோடும் செலுத்தும்படி மிகுந்த பரிசுத்த
ஆ ஆ ஆ சகல பரிசுத்தவான்களுடைய ஜெபங்களை ஆண்டவருக்கு முன்னாடி தூபமா செலுத்துறாங்களாம். அல்லேலூயா, அல்லேலூயா. உங்க ஜெபம் எல்லாம் ஆண்டவருடைய சமூகத்துல தேவ தூதர்களாலே தூபமாக செலுத்தப்படுகிறது. அல்லேலூயா. எப்படி செலுத்தப்படுகிறது? தூபமாக செ- இப்ப தெரியுதா? சும்மா நம்ம கையில கொண்டு போய் ஆண்டவர் படைச்ச பொருளை தூபமா காட்டுறது தூபம் இல்லை. என் வாயிலிருந்து பறக்கிற ஜெபமே அவருக்கு தூபம். அல்லேலூயா. யாரெல்லாம் ஜெபம் பண்றீங்களோ அவங்களுக்கு ஏசப்பாவுக்கு தூபம் காட்டுறீங்க. தூபம் காட்டினா அவருடைய இருதயம் என்னவாகும்? மகிழும். யாரு ஜெபம் பண்றாங்களோ அவங்கள நினைச்சு ஆண்டவர் மகிழுவார். அல்லேலூயா. யாரெல்லாம் விண்ணப்பம் பண்றீங்களோ அவங்கள பார்த்து ஆண்டவர் மகிழுவார். அது தூபமாக போகும். அல்லேலூயா. ஆ, படிங்க டீச்சர்.
பலிபீடத்தின் மேல் சகல பரிசுத்தவான்களுடைய ஜெபங்களோடும் செலுத்தும்படி மிகுந்த தூபவர்க்கம் அவனுக்கு கொடுக்கப்பட்டது.
ஆ ஆ ஆ ஆ
அப்படியே பரிசுத்தவான்களுடைய ஜெபங்களோடும் செலுத்தப்பட்ட தூபவர்க்கத்தின் புகையானது தூதனுடைய கையில் இருந்து தேவனுக்கு முன்பாக எழும்பிற்று.
ஆ ஆ ஆ அல்லேலூயா. தூதனுடைய கையிலிருந்து யாருக்கு முன்பாக எழும்பிற்று? தேவனுக்கு முன்பாக எழும்பிற்று. தேவனுடைய பிள்ளைகளே, இதைதான் இந்த பரிசுத்தவான் அந்த சங்கீதம் நூத்தி நாற்பத்தி ஒன்னு ரெண்டுல சொல்றாரு. என் விண்ணப்பம் உமக்கு முன்பாக தூபமாகவும் என்னுடைய அந்தி பலி.
என் கையெடுப்பு அந்தி பலி.
கையெடுப்பு அந்தி பலியாகும்.
என்னுடைய கையெடுப்பு கை அந்தி பலியாகவும் உமக்கு வருவதாக. தேவனுடைய பிள்ளைகளே, நாம் கர்த்தருக்கு நல்ல தூபம் காட்டி அவரை நாம சந்தோஷப்படுத்துவோம். இப்ப பிள்ளைகள் வசனம் சொல்லுவார்கள்.